ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் தனபாலன். சாலையோரத்து கொன்றை மரங்களில் தொங்கிய மஞ்சள் கொத்துக்களை பார்த்தபடியே அவற்றின் அடர்த்தியற்ற நிழலில் நடந்து கொண்டிருந்தார் தனபாலன். ஐம்பதை தொட்ட வயதில் நடைபயிற்சியை மீறி லேசான தொப்பை, தெருநாய்களை விரட்ட கையில் சிறு குச்சி, தாண்டி செல்லும் பால்கார சைக்கிள்கள், அவ்வப்போது செல்லும் ஆட்டோக்கள் தவிர சந்தடி இல்லாமல் இருந்த காலை நேரத்து அமைதியை குலைக்கும் வகையில் அவருக்கு பின்னால் இருந்து சிறு கூச்சல். அவரை தாண்டி படுவேகமாக முன்னால் ஒல்லியாக அழுக்கான அரை டிராயரும் பரட்டை தலையுமாக ஒரு உருவம் ஓடியது. புரியாமல் திரும்பி பார்த்தார். சிறு கூட்டம் ஒன்று அவனை துரத்தி ஓடி வந்து கொண்டிருந்தது. பெர்முடா டி-ஷர்ட்டில் இரண்டு ஆண்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு ஓடி வந்தபடியே சத்தமாக பிடிங்க பிடிங்க சார் அவனை என்றனர். அவர்களுக்கு பின்னால் சற்று தூரத்தில் புடவை தடுக்க நடக்கவும் முடியாமல் ஓடவும் முடியாமல் நடுத்தர வயது பெண் மற்றும் அவளை விட இளையவ இளையவளாக ஒருத்தி. அவர் அவசரமாக முன்னால் பார்த்து அடியெடுத்து வைத்தார். தூரத்தில் ஓடிக்கொண்டிருந்தவன் தன் கையில் இருந்த பையை தூக்கி அவரது கால் பக்கம் வீசி சட்டென அருகிலிருந்த சிறு சந்துக்குள் ஓடி மறைந்தான். வேகமாய் ஓடிப்போய் தனபாலன் அந்த சந்து முனையில் பார்க்கும்போது அங்கே யாரும் இல்லை. அதன் முடிவில் இரு பக்கமாக விரிந்திருந்தது தெரு. இடது வலது எந்த பக்கம் ஓடியிருப்பானோ? திரும்பி வந்து அவர்களிடம் விவரம் கேட்டார். மூச்சிறைக்க வந்து நின்ற பெண்கள் கீழே கிடந்த கைப்பையை திறந்து சரிபார்த்து கொண்டிருந்தனர். தன் உறவினரோடு கோவிலுக்கு வந்தவள் பெரிய பெண்மணி. பூக்கடையில் நின்று பூ வாங்கும்போது அவளது கைப்பையை பிடுங்கி ஓட ஆரம்பித்திருக்கிறான் அந்த திருடன். அவர்கள் கத்தவே நடைபயிற்சியில் இருந்த இரு பெருமுடாக்காரர்களும் அவனை பிடிக்க ஓடி வந்திருக்கின்றனர். எல்லாரும் வருவதை பார்த்ததும் பையை விசிறிவிட்டு ஓடிவிட்டான். எல்லாம் சரியா இருக்குதாமா, பணத்தை எடுத்திருக்கானா என்றார். இருக்குங்க, பர்ஸ் பணம் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. இன்னைக்கு உங்க நல்ல காலம் பர்ஸ் கிடைச்சது. அவன் மட்டும் மாட்டியிருந்தா கதையே வேற என்றார் தனபாலன். சின்ன வயசுக்காரன் தான் போல என்றான் ஒரு பெர்முடா. இவனை எல்லாம் விடக்கூடாது, போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து நல்லா தட்டி கை காலை உடைக்கணும், அப்பதான் பயம் இருக்கும் என்றான் இன்னொரு பெர்முடா. அவர்கள் சொல்வதை ஆமோதித்தபடியே வீட்டை நோக்கி நடந்தார் தனபாலன். முன்பக்கத்து சிறு தோட்டத்தில் வேப்ப மரத்தடியில் இருந்த குப்பைகளை பெருக்கி பக்கெட்டில் அள்ளி வெளியே குப்பை தொட்டியில் கொட்டிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தான் பெருமாள். அவ்வப்போது வரும் தோட்டக்காரன் அவன். இருபது அடி நடைபாதையை கடந்து படிகளில் ஏறி லேசாக திறந்திருந்த கிரில் கேட்டின் இடைவெளியில் கையை விட்டு திறந்தார். ஷூக்களை கழற்றி ரேக்கில் வைத்தார். அப்போது வலது பக்கத்தில் மாடிக்கு செல்லும் படிகளின் வளைவுக்கு கீழே உள்வாங்கிய பகுதியில் அட்டை பெட்டிகள் பல கோணங்களில் கிடந்தன. அவற்றின் பின்னால் ஒரு சின்ன சத்தம். இப்படி அடைச்சா பூனை எலி எல்லாம் வரும் என்றபடி அங்கே சென்றவர் கண்ணில் பட்டது ஏதோ அசைவு. படாரென்று அட்டைகளை தள்ளினார். குனிந்து மடிந்து உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு உருவம் மெல்ல தலை நிமித்தியது.
எழுந்திரு, யாருடா நீ? சத்தமாக அவர் அதட்டியதில் மெல்ல அந்த உருவம் சுவரோடு ஒட்டியபடி வயிறு உட்பக்கம் மடிந்து குழிந்து கிடக்க மெல்ல தலையை நிமிர்த்தி எழுந்தது. அழுக்கு அரை டிராயர், ஒல்லி பரட்டை தலை, விலா எலும்புகளின் புடைப்பு. சற்று முன் அவரை தாண்டி ஓடிய அந்த திருடன் என புரிந்தது. வயதை கணிக்க முடியாதபடி ஒரு தோற்றம். வாடா வெளியில, நீதானா பூக்கடையில் அந்த அம்மா கிட்ட பர்ஸ் அடிச்ச? பதில் சொல்லாமல் தரையை பார்த்தான். வெளியே வாடாங்கிறேன். போலீஸுக்கு ஃபோன் பண்ணா அடி பின்னிடுவாங்க. அட்டை பெட்டிகளை தாண்டி ஒல்லி காலை அவசரமாக எடுத்து வைத்தான். கண்ணில் கரகரவென்று தண்ணீர். போலீஸுக்கு மட்டும் வேணாங்க, கரகரப்பாக அவன் கெஞ்சினான். ஏன் நீங்க திருடுவீங்க, போலீஸ்ல மட்டும் மாட்டக்கூடாது. திருட்டு ராஸ்கல், இங்கே எப்படிடா வந்த? அவன் கேட்டை காட்டினான். வேலைக்காக கேட்டை பாதி திறந்து வைத்திருந்தான் பெருமாள். சின்ன சத்தங்களை கேட்கும் அளவுக்கு அவன் காது வேலை செய்யாது. இவன் வந்ததையோ கிரில் திறந்து உள்ளே பதுங்கியதையோ கவனித்திருக்க மாட்டான் பெருமாள். அவன் வயிற்றை பார்த்தார். அவனை ஒரு கண் பார்த்து கொண்டே உள்ளே கூடத்துக்குள் நுழையும் நிலைப்படி அருகே நின்று உள்பக்கமாக உரக்க குரல் கொடுத்தார். ராவ் கூடம் தாண்டிய பின்கட்டு சமையலறையிலிருந்து எட்டி பார்த்தார். வேட்டி மடிச்சு கட்டிய ஒருவர். என்ன அண்ணா என்று குரல் கொடுத்தார். பல ஆண்டுகளாக சமையல் செய்யும் உரிமையின் அழைப்பு அந்த அண்ணா. ஒரு பெரிய டம்ளரில் காஃபி கொண்டு வாங்க. இதோ உஷா எழுந்தாச்சா? அம்மா இன்னும் எழுந்திருக்கலைங்க. மனைவியின் பிரஷர் சுகர் மாத்திரைகள் அவளை காலை எட்டு மணிக்கு முன் எழுப்பாது. மிரட்சியுடன் முழித்தபடி நின்றிருந்தவன் பக்கம் திரும்பி, உன் பேர் என்னடா என்றார். எச்சில் முழுங்கி தும்பி என்றான். தும்பியா? அதென்னடா பேரு? காஃபி டம்ளருடன் வந்த ராவ், இந்த பையன் யாரு அண்ணா? அப்புறம் சொல்றேன், டம்ளர் இப்படி வைங்க. மாடியேற சென்றவரிடம் டிஃபன் பண்ணிட்டீங்களா என்றார். ஒரு ஈடு இட்லி வார்த்திருக்கிறேன் அண்ணா, அதை ஒரு தட்டில் போட்டு கொண்டு வாங்க. அவர் உள்ளே போனதும் இந்த காஃபியை எடுத்து குடி என கூற மிரட்சியுடன் பார்த்தானே தவிர எடுக்கவில்லை. குடிடா. அவர் பெரிதாக அதட்டியதும் அவசரமாக காஃபியை கையில் எடுத்ததுதான் தெரியும். சில நொடிகளுக்குள் அவனது காய்ந்த வயிற்றுக்குள் அடைக்கலமானது. தும்பியா? அதென்னடா பேரு? பெரிய ஆயா ஊர்ல எல்லாம் அப்படித்தான் விழிக்கும். குரல் தொண்டைக்குள்ளேயே பதுங்கிக் கொண்டது. விழிக்கும் கேரளாவா? ஐந்து இட்லிகளை ஒரு தட்டில் போட்டு மேலே சாம்பார் ஊற்றி எடுத்து வந்தார் ராவ். அவன் கண்கள் அம்பாக தட்டின் மேல் பாய்ந்தன. நாவில் ஊறிய நீர் வாய் ஓரத்தில் வழிந்தது. தின்னு. அவர் சொல்லி முடிக்கும் முன்பே ராவ் படியில் வைத்த தட்டை பாய்ந்து எடுத்தான். இரண்டு நிமிடத்தில் தட்டு காலி. தண்ணீர் எடுத்து வந்த ராவ் பிரமிப்புடன் பார்க்க அவரை உள்ளே போக சொன்னார் தனபாலன். இப்போது அவன் கண்களில் கொஞ்சம் உயிர் வந்திருந்தது. ஏண்டா திருட்டு நாயே, இந்த வீட்லேயும் திருடலாம்னு தானே வந்து ஒளிஞ்சுக்கிட்ட. இப்பவே போலீஸை கூப்பிடுறேன், தப்பி ஓடலாம்னு பார்க்காத. கை கூப்பி அவர் காலில் விழுந்தான். வேணாங்கய்யா, இனிமே திருட மாட்டேங்க திக்கினான். எங்கிருந்து வர? எத்தனை வீட்டில் திருட? ஏதாச்சும் பொய் சொன்னா நடக்கிறதே வேற. கைகள் இரண்டையும் நெஞ்சு பக்கம் கட்டிக்கொண்டு ஐயா என்றான். ஒவ்வொரு கேள்விக்கும் பெரிய அதட்டல் போட்ட பின் ஒரு வரி பதிலாக சொன்னான். எந்த ஊருடா உனக்கு?
தெக்கால சின்ன ஊருங்க, அரைக்குறையாக பேரை சொன்னான். நாகர்கோவில் அருகே ஒரு குக்கிராமம் என்று தெரிந்தது. படிக்கல, வயசு தெரியல. முகமும் உடலும் பதினைந்து வயதென பறைசாற்றியது. அம்மா அப்பா தெரியவில்லை. ஆயா வேலை செஞ்ச பெரியவர் வீட்டு ஆடுங்களை மேய்ச்சலுக்கு சாமியார் குன்று அடிவாரத்துக்கு கொண்டு போயிட்டு இருட்டுறப்ப கொண்டு விடுவேன். பழைய சோறு தருவாங்க, பழைய வேட்டி டவுசர் கூட தருவாங்க. போன வருஷம் பெரிய மழை பெஞ்சப்ப ஆயா செத்து போச்சு. பத்து ரூபாய் என் கையில கொடுத்து பட்டணத்துக்கு போய் பொழைச்சுக்கடான்னு சொல்லிட்டு செத்து போச்சு. அவனது தடுமாற்ற பேச்சிலிருந்து ஓரளவு புரிந்து கொண்டார். பல ரயில் மாறி வந்து இறங்கியவனுக்கு தாடிக்காரன் ஒருவன் சோறு வாங்கி கொடுத்து பயணிகள் அசைந்த நேரம் பைகளை தூக்கி வர செய்து ஐந்தோ பத்தோ கொடுத்து வந்தான். அப்போது அவனுக்கு அந்த பணம் பசியாற்றும் அமுதம். பல மாதங்களுக்கு பின் கஞ்சா கேஸில் தாடிக்காரனுடன் இவனும் போலீசில் பிடிபட்டான். அடி உதைப்பட்டு பின்னர் இவனுக்கு அதில் சம்பந்தமில்லை என்று விடப்பட்டான். அதன்பின் தெருவோர சாப்பாட்டு கடையில் நாள் முழுக்க வேலை, சம்பளம் இல்லாமல் சோறு மட்டும். யாரோ ஒருவன் கடை சாப்பாட்டில் ஏதோ பூச்சி கிடந்ததாக ஏக ரகளை செய்தான். அவனை சமாதானப்படுத்த இவன் மேல் பழி போட்டு விரட்டிவிட்டார் கடைக்காரர். வேலை கேட்ட இடங்களில் துரத்தப்பட்டதில் மூன்று நாட்கள் வயிறு வாடியது. தாடிக்காரன் பழக்கிய பை திருடும் கலை முயற்சி செய்யும் எண்ணம் வந்தது. கோவில் வாசலில் கவனமில்லாத அம்மையாரின் கைப்பை பார்த்ததும் எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தான். எல்லாரும் துரத்துவதை பார்த்து பையை விட்டெறிந்து விட்டு ஓடி வந்ததில் கேட்டு திறந்திருந்த இந்த வீடு கண்ணில் பட்டது. உன்னை இப்படியே விட்டா நீ திருடத்தான் போவ என்றவாறு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் செய்தார். வேணாங்க என்று அவன் கெஞ்சியதை லட்சியம் செய்யவில்லை. ராவை கூப்பிட்டு பெருமாள் கிட்ட சொல்லி சைட்ல இருக்கிற தோட்டக்குழாயில் இந்த பையனை குளிக்க ஏற்பாடு பண்ணுங்க, டெட்டால் சோப்பு கொஞ்சம் எண்ணெய் தலையில வைக்க சொல்லுங்க, இழுத்துட்டு போங்க என்றார் தனபாலன். ஐயா வேணாங்க, நான் போயிடுறேங்க என்றான். முதல்ல குளி, மரியாதையா அவரோட போ, தப்பிச்சு ஓட பார்க்காத. பெருமாளை உதவிக்கு அழைத்து இழுத்து செல்லப்பட்டான். தன் அறையில் மூலையில் இருந்த பீரோவை திறந்தார். அமெரிக்காவில் வேலை பார்க்கும் அவரது மகனின் உள்நிஜார் பேண்ட் ஷர்ட் எடுத்து வந்தார். ராவிடம் கொடுத்து அவனுக்கு அணிவிக்கச் சொன்னார். சற்று தொல தொலப்பான உடை, பொருத்தமில்லை, ஆனால் ஓரளவு பார்க்கும்படியாக வந்து நின்றான். ஐயா, நான் இனிமே திருட மாட்டேனுங்க, எதுவானாலும் ஸ்டேஷன்ல போய் பேசிக்க. வாசலில் போலீஸ் ஜீப் வந்து நின்றது. இரண்டு கான்ஸ்டபிள்கள் இறங்கினர். வேணாங்க என்று முரண்டு பிடித்தவனை தரதரவென்று இழுத்து போய் அடாவடியாக ஏற்றப்பட்டான். திரும்பி அவர் வந்தபோது மாடியிலிருந்து சின்ன கொட்டாவிடன் இறங்கி வந்தாள் உஷா. இங்க என்ன அமர்க்களம்? எல்லாம் அப்புறம் சொல்றேன், இப்ப குளிக்க நேரமாயிடுச்சு என்றபடி குளியல் அறைக்கு விரைந்தார். காலை சிற்றென்று முடித்து உடையணிந்தவருடன் காஃபியுடன் வந்த உஷா, இப்பவாச்சும் சொல்லுங்களேன். காலையில் நடந்தவற்றை சொன்னார். என்னை எழுப்பக்கூடாதா? நானும் ஒரு போடு போட்டிருப்பேன்ல என்றவள் என்ன செய்ய போறீங்க என கேட்டாள். நண்பன் லோகநாதன் கிட்ட பேசிட்டேன். அவர் கம்பெனியில் அவனை அட்டெண்டரா சேர்த்துக்கொள்வதாக கூறினார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவனை கூட்டிட்டு போயிடுவாரு. சிரித்தபடியே, சோ ஜீப் வரவழைச்சு உங்க ஸ்டேஷனுக்கே அவனை அனுப்பிச்சிட்டீங்க இல்லையா இன்ஸ்பெக்டர் சார் என்றாள் உஷா.